நேபாளில் நிஷா கிம்ரி நேபால் நேபால் நிஷா கிம்ரி அவள் ஃபோட்டோ போடுங்க பாருங்கள் இவ தான் மிஸ் நேபால் மிஸ் நேபால் ரொம்ப அழகு ரொம்ப அழகு ஏழை வீட்டில் பிறந்தவ ஏழை வீட்டில் பிறந்தவ அவருடைய பிரயாசம் அவருடைய முயற்சி அவருடைய எல்லா நிமித்தம் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் அவ வந்து உலகத்துக்கு தெரிய ஆரம்பித்தால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் மிஸ் நேபாளாய் மாறி போனான் அவ்வளோ அழகு ஹோல் நேபாளும் அவ்வளோதான் தேடி போகிறது அட்வர்டைஸ்மெண்ட் நிறுவனம் படக்குழுவினர்கள் டைரக்டர்ஸ் பெரிய பெரிய பணக்காரர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் போய் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க திடீரென்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் அவளுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஏற்பட்டது ஆக்சிடெண்ட்டில் விபத்தில் தள்ளப்பட்டால் அவளுக்கு இருந்த பணத்தெல்லாம் செலவழிச்சுட்டே இருக்கிறாங்க மருத்துவமனைக்கு நாட்கள் ஆகுதும் மருத்துவர்கள் கைவிடுறாங்க ஃபேமிலி கைவிடுது நண்பர்கள் கைவிடுகிறாங்க வந்து வந்து நின்று நிறுவனங்கள் கைவிடுகிறது வட குழுவினர்கள் கைவிடுகிறார்கள் அட்வர்டைஸ்மெண்ட் நிறுவனம் கைவிடுகிறது எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க எவ்வளவு அழகான ஒன்ல பாருங்க எப்படி இருக்காங்க நிலமை ஒரு டூ இயர்ஸ்ல டோட்டலா அவளுடைய வாழ்க்கை தலைகளா மாறிட்டு ஓடி ஓடி வீட்டு வாசல்ல வந்து நின்னு எனக்கு நடி என் நிறுவனத்துக்கு வா என் படத்துல நடி என் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நீ போஸ்ட் கொடு ஒரு வார்த்தை சொல்லுன்னு நேபால் மாடல் நேபால் மிஸ் நேபால் ஆனா அதுக்கு அடுத்தது இவளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஆள் அவன் மாத்திரம் எல்லாத்தையும் ஹெல்ப் கேட்கறா முடியல எல்லாரும் கைவிட்டார்கள் மறித்து போனார் யாருமே அவ்வளவு விசாரிக்க வரல அவளுடைய நிலைமை அவ்வளவு பரிதாபம் ஆயிடுச்சு நாட் ஓன்லி நேபாள் தமிழ்நாடு என் கேரளா என் பாம்பே எத்தனை சினி ஆக்டர்ஸ் பார்த்துருக்கீங்களா ரோட்ல ஹாஸ்பிட்டல்ல அனாதைய கிடந்த எத்தனையோ போட்டோஸ் என்னால் காணிக்க முடியும் ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த ஆட்கள் ஆனால் காலம் ஒரு வியாதியோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு இழப்போ யாருமே வந்து பார்க்க இல்லை விசாரிக்க இல்லை முடிவு எல்லாம் இருக்கும்போது தான் வருவான் எல்லாம் தான் வருவான் உலகமே அப்படிதானே இல்லாத போது எவனா வருவான்னா என்ன இல்லாத போது ஒரே ஒருத்தர் மட்டும்தான் விசாரிக்க வருவா யார் கைவிட்டாலும் யார் வந்து போனாலும் யாரே நஷ்டம் என்று என்னை விட்டு தள்ளினாலும் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தரோ ரெண்டாவது ஒரு ஆளை சொல்றேன் பாருங்க எத்தனை பேருக்கு இந்த லேடியை பத்தி தெரியும் குல்ஷான் எஸ்த இவனுடைய சாட்சியை எத்தனை பேர் வாசித்திருக்கீங்கன்னு எனக்கு தெரில பாகிஸ்தான் லேடி இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மகள் டைஃபாய்டு காய்ச்சல் பிறந்த பின்பு அவருடைய தாயார் மறித்து போனார் பிறந்த கொஞ்ச நாள் அவங்க தாயார் மறிச்சாச்சு மறிச்சு சின்ன பிள்ளையாக தாய் இல்லாமல் அவங்க பாட்டி வளர்க்குறாங்க அப்பா இருக்கிறார் ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் வருகிறது இந்த டைஃபாய்டு காய்ச்சலில் சரீரம் பலவீனப்படுகிறது இடது பக்கம் எல்லாம் செயல் கை சூம்பி போகிறார் நல்லா இருந்தது கை சூம்பி போகிறது கால் சூம்பி போகிறது நடக்க முடியாமல் மாறுகிறாள் ஏறக்குறைய பதினாலு வயது வரைக்கும் ஒரே போராட்டம் அவங்க அப்பா தான் பார்க்குறாரு நல்லா பார்க்குறாரு வாமா அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு கொட்டு போறாரு பாகிஸ்தான்ல இருந்து ஒவ்வொரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு டாக்டர் ஃபைனலாக சொன்னது ஏபிள் டு வாக் உன்னால் முடியாது உன்னால் முடியாது நடக்க முடியாது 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 எல்லா உலகமும் சொன்னது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் நீ நடக்க முடியாது படுத்த படுக்கையிலே இருந்தா பதினாலு வயதில் தகப்பனார் மறித்து போனார் அம்மா இல்லை அப்பா இல்லை இப்போ வீட்டில் இருக்கிற பாட்டி வளர்க்குது படுத்தையில இருக்கிறா குல்சன் ரொம்ப விரக்தி தாங்கவே முடியல பதினாறு வயதுல ரொம்ப துக்கம் ஆனா இஸ்லாம் குடும்பத்தை சேர்ந்ததுனால அவ அஞ்சு நேரம் பிரேயர் பண்ணுவான் படுத்து கிடந்தே சௌமணிட்டே இருந்திருக்கா ஒரு நாள் மெல்லிய சத்தம் அவள் காதல துணித்து இருக்கிற யோ இப்படி அழுதுட்டே இருந்தா சின்ன வயசுல எங்க அம்மா போயிட்டாங்க இப்ப எங்க அப்பாவு இல்லை ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை ஏன் இப்படிப்பட்ட வாலிப நாட்கள் அழுதுட்டே இருந்தா சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு ஒரு சத்தம் வருகிறது வெள்ளிய சத்தம் கேட்கறது ஒரு சின்ன சத்தம் தான் கேட்கறது உன் குரானை எடுத்து வாசி மரியம் அதாவது குரான்ல எப்படி இருக்கும் மரியம் அப்படிதான் இருக்கும் யார் குரர்களுக்கு அற்புதம் செய்தார் யார் சப்பானியை நடக்க வைத்தார் யார் குஷ்டரோகியை சுகமாக்கினார் யார் மறித்தோரிலிருந்து உயிரோடு எலும்ப பண்ணினார் யார் அப்படின்றத கேள்வி சத்தம் கேட்குது யார் மரியம் மகன் இயேசு அவர்தான் செய்தார் நீ உன் எடுத்து வாசின்னு சத்தம் கேட்டு போயிடுச்சு உடனே இவ இருதயம் அரபிக்ல எழுதுன அந்த எடுத்து அந்த அந்த ப்ராப்பர் எழுதுன அந்த குரான் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சா அதுல இயேசு அற்புதம் செய்த எல்லா காரியமும் போட்டிருக்கு உடனே இவளுக்கு ஒரே விசுவாசம் வந்து அஞ்சு நேரம் தொழுது கொண்டிருந்தவ அஞ்சு நேரம் செபிக்க ஆரம்பித்தா மரியம் மகனே நீங்க தானே அற்புதம் செய்யறீங்க மரியம் மகனே நீங்க தானே குஷ்டரு சோபடுத்துறீங்க மரிய மகனே நீங்க தானே கண் தெரியாதவங்களுக்கு கண் கொடுத்தீங்க மரிய மகனே நீங்க தானே முடமானவங்களை சுகமாக்கி எலும்ப பண்ணினீங்க என் முடத்தையும் மாற்றுங்க எனக்கும் சுகம் கொடுங்கன்னு ஜபிச்சுட்டே இருக்கா விடாம ஜபம் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாசம் இல்லை மூணு வருஷ ஜபம் த்ரீ லாங் ப்ரேயர் கண்டினியூ ப்ரேயர் அஞ்சு நேரம் இதே ஜெபம் அஞ்சு நேரம் தொழுது கொண்டிருந்தவ அஞ்சு நேரம் இயேசுவை பத்தி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா யார்ட்டையும் சொல்லல ஒரு நாள் பதினே பத்தொன்பதாவது வயது ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக் மூன்று மணி அதிகாலைக்கு எழும்பி குல்ஷான் எழும்பி அழுகிறா படுத்த படுக்க படுத்தே தான் இருக்கா அப்ப ஆண்டோட சொன்னாலாம் நீங்க தான் அற்புதம் செய்யறீங்கன்னு சொன்னீங்க நீங்க தானே விடுதலை கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க இந்த மூணு வருஷம் ஜபிச்சிருக்கிறேன் எனக்கு ஒரு அற்புதம் இல்லையே எனக்கு ஒரு விடுதலை இல்லையே யார் என்ன கேட்கறதுக்கு இல்லையா இத்தனை வருஷம் இப்படி படுத்தே கிடக்கிறேன்னு எனக்கு யார் இல்லையா அப்பா இல்ல அம்மா இல்ல யார் எனக்கு இல்லையே அப்படின்ற வேதனையோடு அழுதுட்டு இருக்கும் போது ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக் அப்படியே கதவு திறக்கப்பட்டது திடீர்னு ஒரு பேர் ஒளி அப்படி அவள் அறைக்குள்ள வருகிறது சின்ன லைட் அப்படி பெருசு பெருசா அப்படி பயங்கரமான வெளிச்சம் உண்டாகிறது ஒரு பனிரெண்டு பேர் நிற்கிறார்கள் அந்த பனிரெண்டு பேருக்கு நடுவில் இயேசு வெண்ணங்கி தரித்தவராய் நிற்கிறார் ஐ எம் ஜீசஸ் நான் நானே உனக்கு வழிய சத்தியம் ஜீவனுமா இருப்பேன் எலும்பு எலும்பு என்னால முடியல ஆண்டவரே ரெண்டாவது முறை நானே உனக்கு ஜீவனை கொடுத்தவ நானே இதுவரைக்கும் உன்னை விசாரித்தவ இப்ப எலும்பு முடியல அவளால மூணாவது முறை ஆண்டவர் பேசுறார் எழும்பி துள்ளி குதித்து காலூன்றி நின்றால் குல்ஷன் குல்சன் பத்தொன்பது வயது வரைக்கும் படுத்திருந்த ஒரு மகளை அறைக்குள்ளே வந்து விசாரித்து அவளை எழும்பி நடத்து குதிக்கும்படி கத்தர் உதவி செய்தார் எழும்பி ஏசு சொன்ன போ இந்த மரிய மகனை பத்தி உலகம் முழுவதும் போய் உன் மக்களுக்கு என் ஜனத்துக்கு போய் நீ சாட்சியாய் சொல் என்று சொன்ன அவனுடைய புத்தகம் ரெண்டா ரெண்டு லட்சம் காப்பி புத்தகம் விற்கப்பட்டது யாருமே விசாரிக்காத இடத்துல இயேசு ஒருவர் வந்து நம்மை விசாரிக்கிறவர் உண்டானா எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலை ஆராதனையில் என்னை விசாரிக்க ஒருவர் உண்டு என்னை விசாரிக்க நம் பாதாளத்தில் படுக்க போட்டால் என்னை விசாரிக்க ஒருவர் வருவா விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர் நம்புறவங்க எத்தனை பேர் தள்ளப்பட்டீங்களா இருட்டில் இருக்கீங்களா புலம்பிக் கொண்டிருக்கீங்களா ஒதுக்கப்பட்டிருக்கீங்களா சிறையிருப்பில் இருக்கீங்களா அப்பா என்னை விசாரிக்க என்ன பார்க்க என்ன ஆதரிக்க என் தேவையை சந்திக்க எனக்கு அப்பா இல்லையே எனக்கு அம்மா இல்லையே எங்க அம்மா இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்களே எங்க அப்பா இருந்தா அப்படி பண்ணிருப்பாங்களே எங்க அண்ணன் இருந்தா அப்படி பண்ணிருப்பா இல்ல இந்த காலை வேளையில உங்களை விசாரிக்கிற வருவர் உங்களை தேடி இந்த காலை வேளையில வந்திருக்கிறா நியாயத்தை விசாரிக்கிறவர் உங்கள் கவலைகளை விசாரிக்க வருவார்